அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மன் வழங்கும் 2024-25 ஆண்டுக்கான குரோதி வருட guru peyarchi பலன்கள் ரிஷபராசி நண்பர்களுக்காக. 2024 மே மாதம் 1ஆம் தேதி காலை 10:31:36 மேஷ ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு, உங்கள் ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறாரு. ஸோ இந்த ரிஷபராசியில் உக்காடுறதுனால அவருடைய பலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இதனால் உங்களுக்கு என்ன லாபம், ரிஷபராசி நண்பர்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானாதிபதி 8ஆம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதியான குரு உங்கள் ராசிக்குள்ளே வந்திருக்கிறதுனால பொதுவாக கெடுதலை கொடுக்கணும். முதல்ல அவர் கை வைக்கிறதே ஆரோக்கியத்தில் தான். ஏன்னா ஜென்ம குரு, ஜென்ம ராசியில் குரு பகவான் வந்தாலே காராகிரக வாசம்னு சொல்லுவாள். காராகிரக வாசம்னு இதில் ஒவ்வொரு வருஷமும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், இந்த இதை இருந்தாலும் சொல்கிறேன். காராகிரக வாசம்னா 4 செவுத்துக்குள்ளார அடைச்சி வச்சு உங்களை சங்கடப்படுத்துறது. ஆனால் இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த காராகிரக வாசம் இருக்காது, ரிஷபராசிக்கு இருக்காது. ஏன் இருக்காதுன்னா குரு இந்த இடத்துல ஸ்தானபலம் இல்லாமல் இருக்கார். அதாவது தன்னுடைய இருப்பிடத்தை கெடுக்க மாட்டார். ஆனால் பார்வை பலத்தால் அவர் வந்து வளப்படுத்துவார். யாரெல்லாம் வளப்படுத்துவார்னா 5ஆம் இடத்தை வளப்படுத்துறதுனால இந்த ரிஷபராசிலேயோ ரிஷப லக்னத்திலேயோ பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் அமோகமான மார்க் எடுத்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் இல்லை நேஷனல் லெவலில் ரெக்கார்ட் படைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வந்து ஒரு புதிய சாதனை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சக்ஸஸ் கிடைத்து கடந்த ஒரு 2 வருஷமாக உங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருக்குன்னா, சில பேர்த்துக்கு பார்த்தா 40 வயசுக்கு கூட திருமணம் நடக்காமல் இருக்குது. அவளுக்கெல்லாம் இந்த வருஷம் கன்ஃபார்ம்டாக திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குருவின் நேர் பார்வை 180 டிகிரி பார்வை 7ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால முன்ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக திருமண யோகம் கைகூடுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. சரி, இதில் வந்து குடும்ப தலைவிகள், ரிஷபராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய ஆத்துக்கார், உங்கள் ஆத்துக்காரரோ இல்லை உங்கள் மாமியோ உடம்பு சரியில்லாமல் படுத்துன்னு இருந்தால் அவர் உடம்பு அந்த பெட் ரிடன்லேருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அதே சமயம் 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகள் செழிப்படைவார்கள்னு சொன்ன அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த கடன் சார்ந்த பிரச்சனைகளினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் தொழிலதிபர்களுக்கு கடன் பிரச்சனை முடிவுக்கு வருவது மட்டுமல்லாமல் அந்த கடனை அடைக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சொந்தமாக அடுத்தவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இருக்க போகிறது.
இந்த ரிஷப ராசியில் குழந்தை பாக்கியத்திற்காக கஷ்டப்பட்டு இருக்கிறவா, இந்த வயசாகிடுத்து சார், எங்களுக்கு 40-45 வயசாகிடுத்து, இதுக்கு மேலே எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, எனக்கு பார்த்து சொல்லுங்க, நிறையா குழந்தைகள் என்கிட்ட கேட்குறா. அவளுக்கெல்லாம் ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன். இந்த 2024-25 குரோதி வருடத்தில் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியில் ரிஷபராசியில் பிறந்த ஆணோ பெண்ணோ குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம்டாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்கள், அதாவது ரிஷபராசியில் வேலை தேடக்கூடிய குழந்தைகளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலை கிடைக்குமா அப்படின்னா 200% கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தசமஸ்தானத்தில் சனி இருக்கார். வரக்கூடிய ஆண்டில், அதாவது 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடக்கிறது. அதுக்கு முன்னாடியே 4 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே, அதாவது அக்டோபர் மாதத்துலேருந்தே, நவம்பர் டிசம்பர்லேருந்தே சனி பகவான் உங்களுக்கு வேலையை கொடுத்துருவார். அதுக்கு சப்போர்ட்டிவாக இந்த குரு பகவான் செயல்பட போகிறாரு. ஏன்னா குரு இருக்கிறது எதிரி வீட்டில், அதனால் அவருக்கு வேலை கொடுத்து உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துகின்ற பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள், அதாவது ரிஷப ராசியில் பிறந்த விவசாய நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் மே மாதம், ஏப்ரல் மேல மட்டும் உங்களுக்கு பூமி தொடர்பான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், 4ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் ஏப்ரல் மேலே உங்கள் விரயஸ்தானத்தில் உச்சபலத்தோடு இருக்கார். அந்த சமயத்தில் மட்டும்தான் உங்கள் பூமி தொடர்பான விஷயத்தில் சில பராமரிப்பு செலவுகள், கிணறு வெட்டுறது, இதெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். போர் போடுறது, ஏதாவது ஒரு ரூம் கட்டு வேலை, அதுக்காக செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் லாபம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான விஷயத்தினால வருமானம், ஏன்னா 5ஆம் இடத்துக்கு குரு பார்வை, அது 4ஆம் இடத்திற்கு 2ஆம் இடம், 4ஆம் இடத்திற்கு வாக்குஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானம். ஸோ தாயார் மூலமாகவும் வருமானம் வரும், உங்களுடைய நிலம் சார்ந்த வருமானமும் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷம் விவசாயிகள், பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் மீடியா பண்ணுறவாளுக்கெல்லாம் வருமானம் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. அதே சமயம் வியாபாரிகளுக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வியாபார முதலீடு வளர்ச்சியை தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் கிடைக்குமா அப்படின்னா வருமானமும் கிடைக்கும், அதுக்கேற்ற மாதிரி முதலீடுகளும் இருக்கும். கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். விரயஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கு மார்ச் 29ஆம் தேதி 2025 வருஷம் வரைக்கும். அதனால் உங்களுக்கு தூக்கத்தில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இந்த ராசியில் பிறந்த தொழில்துறையினர், தொழிலாளிகள், உத்தியோகஸ்தர்கள், வியாபாரிகளுக்கெல்லாம் இந்த மார்ச் 25 வரைக்கும், 2025 மார்ச் 29ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா தான் நிம்மதியான தூக்கம். அதாவது முதல் 6 மாதம் 8 மாதம் உங்களுக்கு தூக்கமின்மையினால் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன தொய்வு இருக்கும். ஆனால் வியாதி கிடையாது, ஒரு சின்ன அசௌகரியம் இருக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. இந்த ராசியில் பிறந்த வயோதிகர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த சீனியர் சிட்டிசன்ஸ், வயோதிகர்கள், வயசானவா, அவளை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம், 6ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால தடைப்பட்ட நல்ல விஷயங்கள், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவம் சார்ந்த உதவிகள் நன்மையை ஏற்படுத்தும். ஆனால் அடிக்கடி வெளியில் போகிறதோ, அடிக்கடியில் வண்டியில் போகிறதோ, இல்லை தண்ணியில் நடக்கும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி பார்வை இருக்கிறதுனால. அதே சமயம் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், சோசியல் மீடியா மற்றும் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு தொழில் வளர்ச்சியில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஆண்டாகவும் வருமானம் தரக்கூடிய ஆண்டாகவும் இருந்தாலுமே சற்று கவனமாக இருக்கணும். எதிரிகள் பலம் பெறக்கூடிய ஆண்டாக இருக்குது. நண்பர்கள், வாழ்க்கை துணை இவங்க விஷயத்துலலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அவங்களுடைய நடமாட்டத்தை நீங்கள் கொஞ்சம் கவனமாக கண்கொத்தி பாப்பா பார்த்துட்டே இருக்கணும். அவள் என்ன பண்ணுறா, அவள் ஏதாவது தப்பு பண்ணுறாளா, உங்கள் ஆத்துக்காரர் வந்து எங்கேயாவது வெளியில் போகிறாரா, தப்பான தொடர்பு வச்சுட்டு இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம், அதாவது இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கண்கொத்திப்பாக பார்ப்போம். கண்கொத்தி பாம்பாக பார்த்துட்டேன்னா உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கிறதுக்கு இந்த guru peyarchi அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள், குழந்தை பாக்கிய பேறு ஏற்படும், வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் வாழ்க்கை துணையின் தடம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் 2024-25 குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு மேலும் நற்பலன்கள் தடைகளின்றி நடக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செய்வது. திருச்செந்தூருக்கு சென்று அந்த கடலில் நீராடி முருகனை வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுடைய எதிரிகள் விலகுவார்கள், நண்பர்கள் உருகுவார்கள், நன்மைகள் ஏற்படும்.